IN4NET நேயர்களுக்கு வணக்கம். சமூகத்தில் நடக்கக்கூடிய பல முக்கிய நிகழ்வுகளை தெரிஞ்சுக்கலாம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க IN4NET. Egmore குழந்தைகள் மருத்துவமனை நிகழ்ச்சியில பங்கேற்றுட்டு வெளியே புறப்பட்ட முதலமைச்சர் edapadi palanisamy அவர்கள் மருத்துவமனை வளாகத்தில் இருக்கக்கூடிய அம்மா உணவகத்திற்கு திடீர்னு நுழைஞ்சிருக்காரு. அப்போ அவரோடு இருந்த துணை முதலமைச்சர் o.paneerselvam மற்றும் தமிழக அமைச்சர்களும் இருந்தாங்க. அம்மா உணவகத்தை பார்வையிட்ட edapadi palanisamy அங்கு விற்பனைக்கு வைக்கப்பட்டிருந்த இட்லியை சாப்பிட்டு பார்த்தாரு. அவரோட சேர்ந்து அமைச்சர்களும் இட்லியை சாப்பிட்டாங்க. தொடர்ந்து உணவின் தரம் மற்றும் உணவகத்தின் சுகாதாரத்தை பேணி காக்குமாறு அங்கு இருக்கக்கூடிய பணியாளர்கள் கிட்ட சொல்லிட்டு முதலமைச்சர் edapadi palanisamy அவர்கள் அங்கிருந்து புறப்பட்டுட்டாரு. இந்த மாதிரியான அடிக்கடி மேற்பார்வையிடக்கூடிய செயல்கள் ரொம்ப வரவேற்கத்தக்கது அப்படின்னு சில சமூக ஆர்வலர்கள் தங்களுடைய கருத்துக்களை நெட்ல பதிவு பண்ணிட்டு இருக்கிறாங்க. இந்த நிகழ்வு பத்தின உங்களுடைய எண்ணங்களை நம்மளுடைய கமெண்ட் செக்ஷன்ல நீங்க பதிவிடலாம்.
மேலும் இது போன்ற சமூக நிகழ்வுகளை தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க அண்ட் இன்ஃபோர்நெட்டை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணுங்க.
எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.